வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய அனுபவ பதிவை தான் logu iyarkai vivasayam அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம்னா என்ன, அதை எப்படி செய்யணுங்கிறத மக்களுக்கு புரிதல் இல்லாமல் தான் என்னால் முடியல, நான் செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. ஈஸியாக செய்யலாம், செலவில்லாமல் நமக்கு நாமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே செய்கிறதா இயற்கை விவசாயம். அப்படி செய்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு தான் முக்கியம். நாட்டு மாடு இருக்கிறவங்க நாட்டு மாட்டு சாணத்தை வச்சு பஞ்சகாவியா ஜீவாமிர்தம் தயாரிச்சுக்கலாம், செலவு கிடையாது. அதே நம்ம வாங்கி பண்ணும்போது முதலீடு அதிகமாகிடுது, செலவு அதிகமாகிடுது. அதற்காகத்தான் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக நான் பண்ணிக்கிறது நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து நாட்டு மாட்டு சாணத்தை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதில் பாசி வரும், அதை எடுத்து இந்த மாதிரி நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு அதைத்தான் உப்பை வச்சு நம்ம இயற்கை விவசாயம் பண்ண போகிறோம். அதாவது இப்போ இந்த 1 லிட்ரு நமக்கு வந்து தாய் திரவமாக எடுத்து வச்சுருக்கிறோம். நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரித்ததை 200 லிட்ரு பேரல் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து 2 கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது குண்டு வெல்லம் 2 கிலோ போட்டுக்குங்க. நீங்கள் உடச்சி போட்டுக்குங்க. நான் இங்கே இருக்கிறதுனால அடிக்கடி நான் சுற்றி விட்டுக்குவேன். இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இதை வந்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது இந்த 1 லிட்ரு தாய் திரவம் சாணப்பாசி கரைசல், இந்த 1 லிட்ரு தாய் திரவத்தை உள்ளே ஊற்றுறீங்க. உள்ளே ஊற்றிட்டு நம்ம கலக்கி விட்றோம். என்ன பண்ணோம்னா காலை மாலை ஒரு வாரத்துக்கு கலக்கி விடணும். மழை வந்ததுன்னா மூடி வச்சிடணும். மழை தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்போது நம்ம கலக்கி விட்டுட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா நமக்கு காலை மாலை கலக்கி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா நுரை வர ஆரம்பிக்கும். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நுரை வரும். அப்படியே நுரை வரலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புளிப்பு வாசம் தான் முக்கியம். நம்ம போடக்கூடிய அந்த சாணப்பாசி கரைசலில் நாட்டு சர்க்கரை போடுறது அது மல்டிப்ளை ஆகி ஆகி உணவு எடுத்து வளர வளர பார்த்தீங்கன்னா அதில் வந்து புளிப்பு வாசம் வரும், நுரை வரும். நமக்கு மெயினாக புளிப்பு வாசம் வந்தால் போதும், கலர் மாறும். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வெள்ளை கலரோ அல்லது மஞ்சள் கலராகவோ மாறும். அப்படி மாறிடுச்சுன்னா அதைத்தான் எடுத்து நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துகிறோம். ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ குண்டு வெல்லம் போடுறது மட்டும்தான் செலவு. மீண்டும் இதிலிருந்தே எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது.